அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடிய விஷயத்துல எந்த விதமான சமரசமும் அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான், பண்ணவே மாட்டான். அல்லாஹ்வுக்கு இணை வைக்க கூடாது. ஒரு காலமும் அல்லாஹ்வுடைய இணை வைப்பு விஷயத்திலே ஒரு முஸ்லிம் சமரசம் செய்யக்கூடாது. மரண தருவாய் வரை நாம நம்முடைய நம்பிக்கையை அதிகப்படுத்தணும். மேலும் மேலும் நம்முடைய ஈமான் அதிகமாகணும். எப்படி அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல லுக்மான் என்று சொல்லக்கூடிய ஒரு நல்ல மனிதர், அவர் தன்னுடைய மகனுக்கு ஒரு அறிவுரை சொல்லுகிறார். என்னன்னு, யா புனைய லா துஸ்ரிக்கு பில்லா, என் அருமை மகனே, நீ அல்லாஹ்வுக்கு இணை வச்சிடக்கூடாது. இன்ன ஷிர்க ல லுலுமுன் அலீம், ஷிர்கு என்பது மகத்தான ஒரு பாவமாக இருக்கிறது. அப்போ நம்முடைய மரண தருவாய் வரை, சாகும் வரை அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடிய தன்மை என்பது எந்த ஒரு காலகட்டத்திலையும் வந்துடக்கூடாது. வேற வேற விஷயங்களை எல்லாம் அல்லாஹ் நாடினால் மன்னிக்கிறான், நாடினால் வேற மாதிரி பார்க்கிறான். அதை இணை வைப்பு விஷயத்துல அல்லாஹ் சமரசம் பண்ணுவானா? ஈமான் என்பது நமக்கு அதிகமாக வேண்டும். நம்பிக்கை என்பது நாளுக்கு நாள் என்ன செய்யணும், கூட வேண்டும்.